ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பட்டிக்காட்டு யூடியூபர் தேவி, திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மழை காலத்தில் மாடுகளை பராமரிக்கிறது எங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயங்க. ஏன்னா நாங்கள் காட்டுக்குள்ளே இருக்கோமா, அதனால் வந்து தூத்த விழுந்தாலே செம்மண்ணுக்கு அதுக்கு ரொம்ப கத கதன்னு ஆயிருங்க. அதுலேயும் மாடுக மேய்ச்சிச்சின்னா சொல்லவா வேணும், குளமாட்டம் ஆயிருங்க. இந்த என்னோடய சேனல் பார்க்குற எத்தனை பேர்த்துக்கு தெரியும் இது வந்து என்னோடய சொந்த தோட்டம் இல்லை, குத்தகை தோட்டம் அப்படின்ட்டு. இந்த பிள்ளைக்கு இந்த வயசில் இதெல்லாம் தேவையா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த கேள்வியும் தாண்டி நான் வந்து மாடு வளர்ப்பு, விவசாயம் இந்த வேலையெல்லாம் பார்த்துட்ருக்கேன். இப்படி தான் பார்த்திங்கன்னா 4 தூத்த விழுந்துச்சுனாலே குழியாக இருக்கிறதுக்கு அதுக்கு தண்ணியாக நின்றுக்குங்க. அதை வெட்டி விட்டு எடுத்து விடணும். அதை எடுத்து விட்டதுக்கப்புறம் பழையபடியும் பார்த்திங்கன்னா மழை வந்துச்சுன்னா பழையபடியும் வந்து தண்ணி நின்றுக்கிறோம். மாடுகளுக்கு தீனி போட முடியாது. தீனி போட்டால் கத கதன்னு இருக்கும், அவங்களால திங்க முடியாது. எப்படியும் தீனி கூட போட்டுருவோம்னு வைங்க, பச்சை இருக்குது வயிற்றுக்கு மேய்ஞ்சிக்கிடுவாங்க. அப்படியே காசு இல்லாத காசு இருக்கிறப்போ வந்து வைக்கோல் கூட வாங்கி போட்டுக்குவோன்னு வச்சுக்கோங்க. இவங்களை கட்டுறது தான் எங்களுக்கு வந்து ஒரு பெரிய சிரமமாக இருக்கும். நாங்கள் இருக்கிறதே பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு ரூம். அது வந்து நாங்களாக போட்டுக்கிட்டது தான். நாங்கள் போகும்போது அதை வந்து எடுத்துகிட்டு போயிடுவோம். இதில் வந்து மாடுகளுக்கு தனியாக நாங்கள் வந்து கொட்டம் போட்டோம் அப்படின்னா 40,000 50,000 அந்தளவுக்கு செலவாகும். அந்தளவுக்கு செலவு பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட வந்து காசும் இல்லை. ஏம்மா இவ்வளோ பால் காசு வருது சம்பாதிக்கிறியே அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். ஆனால் வந்து எங்கள் 2 பேர்த்துக்குமே சேர்த்து தாங்க இந்த வருமானம். பிள்ளைக அது பத்தாமல் இதுலேருந்து வர்ற காசை விவசாயத்துக்கு போடுறோம். விவசாயி என்றைக்குமே கடை வாங்கி தான் விவசாயத்தை வைக்கிறான். அதுக்கு நானே ஒரு உதாரணங்க. இப்படி தான் போய்கிட்டுருக்கு. இதில் எங்கிட்டு எப்படி நான் இந்த மாடுகளை வந்து நனையாமல் கட்ட போகிறேன் அப்படிங்கிறது எனக்கு ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது. இருந்தாலும் பார்த்திங்கன்னா அந்த வெயிலுக்கு ஒரு குச்சி 4 குச்சியை ஊனி மட்டையை மேலே போட்டு விட்ருந்தேன். அதுவும் பார்த்திங்கன்னா அந்த காற்றுக்கு வந்து தள்ளிடுச்சு. இப்போ என்ன செய்யலாம் அப்படின்ட்டு இருக்கேன்னா, 4 தார்ப்பாயை வாங்கி ஒரு கூடாரம் மட்டும் கட்டி விட்டு அதுக்குள்ளே மாடுகளை வந்து நனையாமல் கட்டிக்கலாம் அப்படின்னு யோசிச்சிருக்கேன். கொஞ்ச நாள் நனையாமல் கட்டினா தாங்க அவங்களுக்கு வந்து சளி பிடிக்காமல் இருக்கும், பாலும் கொஞ்சம் குறையாம இருக்கும். இந்த குழாம்பில் வந்து அவங்க ஈரத்துலேயே மிதிக்கிறனால புண்ணு வருங்க. அதெல்லாம் வந்து திருப்பி நமக்கு தான் அது மருத்துவ செலவாக ஆக்கி கொண்டு வந்து விடும். இதுக்காவது கொஞ்சமாவது மழையெல்லாம் நனையாமல் இந்த மாடுகளை பராமரிக்கணுங்க.